வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்னைக்கு நம்ம கால்களில் வீக்கம் ஏற்பட்டிருக்கு, அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் பார்க்க போகிறோம். கால்களில் வீக்கம் ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். உடல் எடை அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கால்களில் வீக்கம் ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு சிறுநீரகங்களில் செயல் இழப்பு ஏற்பட்டது அப்படின்னாலும் ஏற்படலாம். தொடர்ச்சியாக நின்று கொண்டே வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படும். இன்னும் ஒரு சிலர் ரொம்ப தூரம் பயணம் பண்ணுவாங்க, அது ட்ரெயின்லனாலும் சரிதான், பஸ்லனாலும் கார் எதுனாலும் சரிதான், கால்களை தொங்க போட்டுட்டு அப்படியே அமர்ந்தே இருந்து போனாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கால்களில் வீக்கம் ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு கால்களில் வீக்கம் இருக்கும், ஆனால் அதை தொட்டு பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டா இருக்கிற மாதிரி இருக்கும், நீர் தேங்கி இருக்கும். இதுக்கான ஒரு தீர்வு தான் நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலும் இந்த மாதிரி கால்களில் நீர் தேங்கி வீக்கம் ஏற்படுவதற்கு அதிகப்படியான சோடியம் அதுதான் காரணம்னு சொல்லலாம். இந்த சோடியத்தால அந்த திசுக்கள் வந்து ஒரு அலர்ஜி ஆக்கப்படுது. பெரும்பாலும் இந்த மாதிரி கால்களில் நீர் தேங்கி இருந்து வீக்கம் ஏற்படுவது பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இதய நோய்கள் இருந்தது அப்படின்னா, ரத்த ஓட்டம் சீரா இல்லாம தடைபடுற மாதிரி இருந்தது அப்படின்னாலும் ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ், சமநிலை இல்லாத ஹார்மோன், இந்த காரணத்தினால கூட ஏற்படலாம். இந்த மாதிரி கால்களில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை உடனே நம்ம கண்டறிந்து அது சரி பண்ணலை அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு போய் நமக்கு விட்டுரும். முக்கியமா உப்போட அளவை நம்ம அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னாலும் கால்களில் வீக்கம் ஏற்படும். வாங்க இன்னைக்கு நம்ம ரொம்ப சிம்பிளா கிடைக்கக்கூடிய இயற்கை பொருட்கள் வச்சு எப்படி இந்த கால்களில் வீக்கம், நீர் கோர்த்திருக்கிறதுனால ஏற்படக்கூடிய வீக்கங்களை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டது இந்த பெருஞ்சீரகம். நிறைய நன்மைகளை தரக்கூடியது. ஏதாவது நம்ம கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா உங்களுக்கு செரிமானம் அடைவதற்கு ஒரு மிகச்சிறந்த பொருள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அஜீரண கோளாறை சரி பண்ணும், வயிறு உப்புசமா இருந்தாலும் அதையும் சரி பண்ணும், ஒரு மிகச்சிறந்த பொருள் நமக்கு. இந்த பெருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். இதை மட்டுமே நம்ம எடுத்து பயன்படுத்த போறது இல்லை. இது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போறோம். அதுவும் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ நட்சத்திர பட்டை, இது நட்சத்திர பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா நட்சத்திர கிராம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, நட்சத்திர பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு விதமாக நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி பூ இதையும் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், எத்தனை நாளைக்கு எத்தனை வேளைகள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ரெண்டு கிராம் வரும். இதை நீங்கள் பவுடர் பண்ணி அந்த பவுடர் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு பிரிவாக இருக்குது, இதில் ஒரு மூன்றே மூன்று பிரிவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ எடுத்துக்கிடுவோம்.
ஒரு பாத்திரத்தில் இருநூறு எம்எல் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதுக்கப்புறமா நம்ம சொன்ன மாதிரி அந்த பட்டை, அன்னாசி வடிவ பட்டை, அது ஒரு மூணு மூணு பங்கு நம்ம எடுத்திருக்கோம். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். போட்டுட்டு ஒரு இருபது நிமிடங்கள் நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா நமக்கு கொதிக்கட்டும். நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஒரு இருபது நிமிடங்கள் கொதிக்கும் போது தண்ணீர் நமக்கு நல்லா வற்றி வரும். நல்லா இப்போ கொதிக்கட்டும். நல்லா நமக்கு கொதிச்சு கொதிச்சிருச்சு. இருபது நிமிடங்கள் ஆகிவிட்டது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதை நல்லா நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டு சூட்டோட குடிக்கணும். வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது இதை நீங்கள் குடிங்க. நீங்கள் காஃபி டீ குடிக்கிறத தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் இதை குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. குறைந்தது நீங்கள் ஏழு நாட்களாவது நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது கூட இனிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே சேர்க்கணுங்கிறது இல்லை. இப்படியே நீங்கள் குடித்தாலே போதும். அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த குதிரைவாலி. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு தானிய வகையை சேர்ந்தது. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குதிரைவாலி இதில் நிறையவே உங்களுக்கு நார்ச்சத்து இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையினால அவதிப்படுறவங்க இந்த குதிரைவாலியை பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த குதிரைவாலியை நம்ம கால் வீக்கத்துக்கு தொடர்ந்து உணவாக பயன்படுத்திட்டு வரும்போது அந்த வீக்கம் குறையும், ரத்த ஓட்டம் சீராக உங்களுக்கு நடைபெறும். நீர் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய கால் பகுதியில் வீக்கம் இருந்தது அப்படின்னாலும் அதையும் சரி பண்ணுறதற்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும் இந்த குதிரைவாலி. இதை நீங்கள் நல்லா பவுட்ரு பண்ணி கூழ் மாதிரி ஆக்கி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நல்லா வேக வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் இதை சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். உங்களுக்கு இன்னும் இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் நிறையவே போட்டிருப்பேன். நுரையீரல் தொடர்பானது, இதயம் தொடர்பானது, சிறுநீரகம் தொடர்பான வியாதிகள், அல்சர் தொடர்பானது, குழந்தையின்மை பிரச்சனை, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எல்லாமே உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஓமம். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஓமமும் ஒரு மிகச்சிறந்த பொருள். வாயு தொந்தரவு அப்படின்னு சொன்னாலே நமக்கு இந்த ஓமம் தான் டக்குன்னு நினைவுக்கு வரும்.
தீராத வாயு தொந்தரவுனால அவதிப்படுறவங்க இந்த ஓமத்தை பயன்படுத்திட்டு வரும்போது அவங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அஜீரண கோளாறு இருந்தாலும் சரிதான், வயிறு உப்பெல்லாம் இருக்கும் ஒரு சிலருக்கு, தொப்பை போட்டிருக்கும், கொழுப்பு கரைக்கிறதற்கு, பிசிஓடி பிரச்சனையை சரி பண்ணுறதற்கு, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த ஓமம். இந்த கால் வீக்கத்திற்கு ஓமத்தை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டீஸ்பூன், அதாவது பத்து கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். அந்த ஓமத்தை எடுத்து அம்மி அப்படி இல்லைன்னா உரசுக்கல்ல போட்டு தண்ணீர் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கு பிறகு கூடுதலாக கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நல்லா ஒரு கூழ்ம நிலைக்கு கொண்டு வந்துருங்க. அதை வீக்கம் இருக்கக்கூடிய கால்களில் பற்று மாதிரி நீங்கள் போடணும். இந்த மாதிரி போட்டுட்டு அது நல்லா காய்ந்ததுக்கு பிறகு வெதுவெதுப்பான வெந்நீர் வச்சு நீங்கள் கழுவி எடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒரு நாளைக்கு இரண்டு தடவை அப்படி இல்லைன்னா மூன்று வேளைகள் கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நாளடைவில் அந்த வீக்கமெல்லாம் குறைஞ்சு நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். கால் வலியும் உங்களுக்கு குறையும். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மஞ்சள். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினி, எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த மஞ்சளை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த கால்களில் இருக்கக்கூடிய வீக்கம் எப்படி குறையும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் நீங்கள் வாங்கி இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பவுடராக வாங்குனீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு நம்பகத்தன்மையாக இருக்குங்கிறது தெரியாது. அதனால் முழு மஞ்சள் நீங்கள் வாங்கி அதை பவுடர் பண்ணி வச்சுட்டு அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் பொடியை வெறுமனே ஒரு பாத்திரத்தில் போட்டு ரொம்ப நீங்கள் வறுக்கணுங்கிறது இல்லை, ஒரு பத்து செகண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா இருபது செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் வறுத்து எடுத்துட்டு சூடாக இருக்கும்போதே ஒரு துணியில் போட்டு கட்டி அந்த சூட்டோட நீங்கள் காலில் ஒத்தடம் கொடுத்து எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீக்கமாக இருக்க பகுதிகளில் நீங்கள் கட்டி வச்சுருங்க. எந்த அளவுக்கு சூடு பொறுக்குமோ அந்த அளவுக்கு சூடு வச்சு நீங்கள் கட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறமா அந்த சூடு குறைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் நார்மலாக அதை அவுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு பல தடவைகள் கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போதும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெற்றிலை. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வெற்றிலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு இதில் நீங்கள் விளக்கெண்ணெய் இதை எடுத்துக்கோங்க. இந்த விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விளக்கெண்ணெயை இந்த வெற்றிலையில் நல்லா மேல்புறமாக நீங்கள் தடவிட்டு சிலர் வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான விளக்கில் தான் நீங்கள் காட்டணும். அந்த நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சதில் இந்த மாதிரி பின்பகுதியை நீங்கள் காட்டுங்க. மேல்புறத்தில் விளக்கெண்ணெயை தடவிட்டு பின்பகுதி இப்படி கொஞ்சம் நேரம் மட்டும் நீங்கள் அந்த தணலில் காட்டுங்க. காட்டிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வீக்கம் உள்ள இடத்துல நீங்கள் வச்சுருங்க. அடிக்கடி இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா கட்டி கூட நீங்கள் வச்சிடலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பாதம், கால்களில், பாதங்களில், கணுக்கால் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வீக்கங்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே குறையும். நீரும் உங்களுக்கு நல்லா வற்றி வரும். அதனால் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது ஒன்று தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணினாலும் கண்டிப்பாக உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். கால்களுக்கு நம்ம அசைவு கொடுக்கணும். பெரும்பாலும் இந்த ஓட்டுநர்கள் தான் இந்த மாதிரி பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுவாங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறதுனால அவங்களுடைய கால்கள் வந்து அதிகமாக அசைவு அவங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கால் பகுதிகளில் வீக்கம் ஏற்படும். அவங்க குறைந்தது ஒரு நாளைக்கு முப்பது நிமிடங்களாவது நடைப்பயிற்சி அவங்க செய்யணும். இந்த மாதிரி அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த கால் வீக்கத்துலேருந்து கண்டிப்பாக அவங்க விடுபட முடியும். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.